ஐயா, சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கைக்காரங்கள் வந்து சிவபெருமானுக்கு வந்து நெத்திப்பட்டை வாங்கி வச்சுருக்காங்க. எப்போதுமே அது இருக்கிற மாதிரி இதை சாத்தி வச்சிருங்க.
ஓம் நமஸ்தே பகவன் வித்தே சராஜ மகாதேவாய
ஐயா, சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள் அத்தனை குடும்பங்களும் சேர்ந்து நல்லா இருக்கணும்னு அர்ச்சனை பண்ணிருங்க ஐயா.
சசிசேகராஜ நம, வாமதேவாய நம, விருவாட்சாய நம, கபர்தினே நம. கணேஸ்வரான் சிவான் சுத்தாம் புத்தி பிரியாந்தாம் தான் தண்டா குணாதீதா நிரஞ்சனாய நம. ஆதித்யன் தர்ப்பயாமி, சோமன் தர்ப்பயாமி, அங்கரன் தர்ப்பயாமி, புதன் தர்ப்பயாமி, ராகுன் தர்ப்பயாமி, கேதுன் தர்ப்பயாமி. கூட செஞ்சதையும் கூட எல்லாருக்கும் சொல்லு.
பிடிங்க, எல்லாம் தொட்டு கும்பிடுங்க. சின்ன ஐயர் தான் கொடுக்குறேன், பிடிங்க. பெரிய ஐயர் அங்கே நிற்கிறாருன்னா சின்ன ஐயர் கொடுக்குறாங்கள.
சிவன் கோயிலுக்கு வந்து பூஜை பண்ண வந்துட்டோம். உள்ள போயிடலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து எங்க ஊர் சிவன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். எங்க ஊர் சிவன் கோயில்ல வந்து சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்களின் குடும்பத்தாரின் முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு வந்து எங்க ஊர் சிவன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம் பூஜை பண்றதுக்கு. எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இப்போ பூஜை பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
பொங்கல் வந்து நைவேத்தியம் போடுறதுக்காக பொங்கல் பண்ண சொல்லியிருக்கிறோம். அது வந்தவொடனே இப்போ எல்லாம் பூஜை ஆரம்பிச்சிடலாம். இப்போ எல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம்.
ரைட்டு.
நான் வந்துட்டு நைவேத்தியமும் வந்துடுச்சு பொங்கல். சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்களுக்கு வந்து சிறப்பான பூஜையை போடுங்க. அவங்க குடும்பத்தில் உள்ள முன்னோர்களின் ஆத்மா நல்லா சாந்தி அடையணும்னு நல்லா வேண்டிக்கிட்டு நம்ம சிவபெருமானுக்கு நல்ல பூஜையாக போட்டு விட்ருக்கோம் ஒன்று.
ஐயா, சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கை கரங்கள் அவங்க குடும்பம் தான் சேர்ந்து பண்றாங்க அந்த பூஜையெல்லாம். சிங்கப்பூர் சிங்கை கரங்கள் வில்வ மாலை போட சொன்னாங்க. எல்லா மாலையும் போட்டு மேலே வில்வ மாலையை போட்டு விட்ருங்க.
ஆ ஆ அந்த போட்டுரும்.
சிவனுக்கு சிறப்பாக இருக்கட்டும்.
சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயீத சர்வ விக்னோசாந்தே மோபாப்தா சம்ச துரிதா ஜெயத்வராசி பரமேஸ்வர பிரீத்தம். பேரெல்லாம் சொல்லு.
சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள் அவங்க முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையிறதுக்காக தான் இந்த பூஜை பண்ண சொல்லியிருக்காங்க.
சாந்தியடையா
அவங்க பேரெல்லாம் சொல்லிடுறேன், அப்படியே சொல்லி பூஜை பண்ணிடுங்க.
ஆ சொல்லு.
தம்பி பேரெல்லாம் சொல்லுப்பா.
சொல்லிடுறேண்ணா.
சரிப்பா.
வாசுதேவன் நாராயணன்,
வாசுதேவன் நாராயணன், செல்லப்பெருமாள்,
செல்ல பெருமாள், தேவதாஸ்,
தேவதாஸ்,
ராமையா, ராசம்மா,
ராமையா, ராசம்மா,
சிவானந்தம், புஷ்பவாணி, வேலாயுதம் பிள்ளை, குமாரசாமி பிள்ளை,
சிவானந்தம், புஷ்பவாணி, வேலாயுதம் பிள்ளை, குமாரசாமி பிள்ளை,
கற்பாய் அம்மாள், கந்தசாமி பிள்ளை, முத்தாயி அம்மாள், நமச்சிவாயம் பிள்ளை,
கற்பையம்மா, கந்தசாமி பிள்ளை, முத்தையம்மாள், நமச்சிவாயம் பிள்ளை, மீனா அம்பாள், பிள்ளை, மீனாட்சி அம்மாள், முத்தையா பிள்ளை, சீதாம்பாள்,
மீனாள் அம்பாள், பம்பைய பிள்ளை, மீனாட்சி அம்மாள், முத்தையா பிள்ளை, சீதாம்பாள், வீரபத்திர பிள்ளை சிட்டாள் என்ற வள்ளியம்மை அம்பாள்
வீரபத்திர பிள்ளை என்ற வள்ளியம்மை அம்மாள்.
ஆமாம். கந்தசாமி பிள்ளை நாகரத்ன அம்மாள் லட்சுமி அம்பாள் கணபதி சரஸ்வதி தம்பதியர் கோவிந்தசாமி ஜெயராமன் தனலட்சுமி ஹரிதாஸ் அண்டாளம்மா தனபால் அப்பனநாயுடு
கந்தசாமி பிள்ளை நாகரத்ன அம்மாள் லட்சுமி அம்மாள் கணபதி சரஸ்வதி தம்பதிகள் கோவிந்தசாமி ஜெயராமன் தனலட்சுமி ஹரிதாஸ் அண்டாளம்மாள் தனபால் அப்புறம் நாயுடு
அங்காளம்மா கோவிந்தசாமி அம்மணி அம்மாள் முனுசாமி மாரியாயி கிருஷ்ணசாமி அண்ணாமலை சஞ்சம்மா வேலாயுதம் மாரிமுத்து மகேந்திரன் செல்லமுத்து புல்லம்மா செல்வம் ருக்மணி
அங்காளம்மா கோவிந்தசாமி அம்மணி அம்மாள் முனிசாமி மாரியாயி கிருஷ்ணசாமி அண்ணாமலை குஞ்சம்மாள் வேலாயுதம் மாரிமுத்து மகேந்திரன் செல்லமுத்து உள்ளம்மாள் செல்வம் ருக்மணி
சங்கப்பிள்ளை
தங்கப்பிள்ளை
மருதன் காமாட்சி பெரியசாமி வீராயி மாரிமுத்து மாரியாயி ஒண்டி ராமசாமி மாரிமுத்து பாப்பா சுப்பையா ராமமுத்து தாமரை ரேணுகா மணிவேலு
மருதன் காமாட்சி பெரியசாமி வீராயி மாரிமுத்து மாரியாயி ஒன்று ராமசாமி மன்மத் பாப்பா சுப்பையா ராமமுத்து தாமரை மணிவேல் முனியம்மாள் செல்லம்மாள் முத்துசாமி பெரிய பெரியசாமி அன்னை முத்துசாமி சுந்தரம்பாள் சோமாயி மாணிக்கம் தாரி
செல்லம்மா முத்துசாமி பெரியசாமி அன்னை முத்துசாமி சுந்தரம்பாள் சோமாயி டாரிஸ் ஜால்கி கோவிந்தன் சுரேஷ் செம்பகக்குட்டி சந்திரன் சுப்பையா முத்து அமுதா வசந்தி பொன்னம்பலம் லக்ஷ்மி அப்பாவு ராசம்மாள் லக்ஷ்மண நாராயண பிள்ளை ருக்மணி ஜோய் குப்புசாமி மாரியாயி ஐயாவு காமாட்சி சண்முகம் முனியம்மா புதிரன் செல்வம் ராஜு தனலட்சுமி செல்வி தில்லை ராஜா இல்லம் ரவீந்திரன் சரோஜா
சாக்கி கோவிந்தன் சுரேஷ் செம்புகுட்டி சந்திரன் சுப்பையா முத்து அமுதா வசந்தி பொன்னம்பலம் லட்சுமி அப்பாவு ராசம்மாள் லட்சுமண நாராயண பிள்ளை ருக்மணி ஜோ குப்புசாமி மாரியாயி ஐயாவு காமாட்சி சண்முகம் முனியம்மா புதிரன் செல்வம் ராஜு தனலட்சுமி செல்வி தில்லை ராஜா இல்லம் ரவீந்திரன் சரோஜா சேகர் கமலா தங்கம் சின்னையா லட்சுமணன் மணிமேகலை பரமசிவம்
கமலா தங்கம் சின்னையா லக்ஷ்மணன் மணிமேகலை பரமசிவம் காங்கக் மோசி பெனி அயக் ஸ்டீவன் பிரபு ரஹமின் சக குடும்பத்தார்கள்.
காங்கிரஸ் மோசி பெனி ஐயர் சிவன் பிரபு ரகசுமி சக குடும்பம் சமத்த பீடா பிரியாரார்த்தம் சமத்த மங்களாரார்த்தம் அட்டகாமியாரார்த்தம்.
அவங்க குடும்பத்தார் முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையறதுக்கு நல்லா வேண்டிக்கிட்டு பூஜை பண்ணிருங்க ஐயா. இந்தாங்க பிடிங்க.
ஐயா, இப்போ முன்னோர்கள் பேர் சொல்லியாச்சு. சிங்கப்பூர் சிங்கை கரங்கள் இப்போ இருக்காங்கல்ல, அவங்க அவங்க குடும்பத்தார்கள் சக குடும்பத்தார்கள் அனைவரும் நல்லா இருக்குன்ட்டு வேண்டிக்கிட்டு.
ஆமாம், சிங்கப்பூர் சிங்கக்கரங்கள் அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும். சக குடும்பத்தை பிடா பிரியாரார்த்தம் சம்தங்களாராட்டம் டகாமியார்த்தம் ஜட்டாயி பரீஸ்வராயமா சர்வபுஜாரான் சமர்ப்பயாமி. சக குடும்பத்தார்கள் சக பிரியாரார்த்தம் சம்தங்களாரார்த்தம் டகாமியார்த்தம்.
ஐயா, இந்த வருஷம் சிறப்பாக பூஜை பண்ணி அடுத்த வருஷம் இதோட சிறப்பாக பண்ணுவாங்க அவங்க.
ம்
ஆ
ஆமாம்.
இந்த வருஷம் எப்படி பண்றீங்களோ அதை விட சிறப்பாக அடிச்சு வச்சிருவோம். அடுத்த வருஷம் நல்லா வேண்டிக்கிட்டு அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு சிறப்பான பூஜை பண்ணியிருக்க சிவபெருமான்கிட்ட.
ஆ
என்ன வில்வமலை பார்த்தீங்கன்னா
ஓம் ஜடாயே பரீஸ்வராய நமக, சிவாய நமக, மகேஸ்வராய நமக, சம்பவே நமக, விநாயகனே நமக, தத்தேகராய நமக, வாமதேவாய நமக. ஓம் திருபாட்சாய நமக, கபர்தினே நமக, காமராய நமக, கங்காதராய நமக. ஓம் ராட்சாய நமக, காலகாலாய நமக, கிருபாநிதே நமக, பீமாய நமக, பிரதத்தாம் ஜடாதராய நமக, கைலாசவாசின்யே நமக, கவச்சினே நமக, கடோராய நமக, சாங்காய நமக, பத்மரூடாய நமக, சாமப்பிரியாய நமக, சர்மயாய நமக, திருமூர்த்தனீஸ்வராய நமக, சர்வாக்கியம் பரமாத்மனே நமக, பவாய் தேவாய நமக, சர்வ நானாவித பத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி. சர்வகாலஸ்ய வர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ பிரச்சோதயாத். ஓம் ஹாம் பிராணாய சா பிராணாய யானாய உதானாய சபாய பிரம்மய சா சர்வவித்யாராம் சமர்ப்பயாமி. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் வித்தேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः.
அங்கே போய் எடுத்து வந்துடுவா.
சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத சர்வவிக்னோசாந்தே மோ பாத்த சமத்த துரித ஜெயத்புரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தர்த்தம் சர்வாபிரியா பிரியார்த்தம் சக குடும்பத்தை சம்தா பிடா பிரியாரார்த்தம் தம் தங்களாரார்த்தம்.
சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கை கரங்கள் குடும்பத்தார்களுக்கு வந்து நல்லா அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிருங்க.
பாஸ்போர்ட் தனியாக வச்சுருக்காங்க.
ம் அது இப்படி தான் போகும்.
ஓம் ஸ்ரீதலாம்பிகாய மகா சிவபிரியாய மகா ஜாதத்தி மகா கிரியாதத்தி மகா ஞான சத்தியுருண்யே நம பராஜ மகா ஜாஞ்சிமாஞ்சண்டே வைப்ரம் பர்வத்தே நம பவனாதின்யமா கங்காதர குடும்பண்யே நம வீரபுத்திர பிரசவே நம விஸ்வயாபின்யே நம ஜதர்ணே நம.
போடு
ஓம் காம் சாந்திகளாய மகா வாமாய மகா தஷ்டாஞ்சிமாம் பவான்ய மகா பவத்யத சர்வசீதலாம்பியா சர்வவித்யாராம் சமர்ப்பயாமி. ஓம் புகஜம் சாம்ராஜ்யம் புராஜம் மகா சீதலாம்பியா சர்வவித்யாராம் சமர்ப்பயாமி.
ஐயா, தச்சனை இங்கே வச்சிடுறேன்.
ஓ ம் ம்
கையில் மாட்டிக்கணுமா? கொடுங்க, மாட்டிக்கிறேன்.
சுக்லாம்பிரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத சர்வஜோ சாந்தே உமோபாத்த சமத்த தூத ஜெயத்வரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தர்த்தம் சர்வா பீடாபிரியாரார்த்தம் சமஸ்தமங்களாரார்த்தம் சககுடும்பஸ்ய சம்தா பீடாபிரியாரார்த்தம் அஷ்டகாமியார்த்தம். சுக்லாம்பிரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத சர்வஜோ சாந்தே உமோபாத்த சமத்த துரித ஜெயத்வரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தர்த்தம் சிவசம்புரஜாம் பிரவர்த்தமான ஜெயதுதிய பிரார்த்தேஷ்டாவியம் சதிதமே கலியுக பிரதமே பாத சம்போதிர்வ பாரதவர்ஷ பரதக்கண்டே மேரோக தட்சிணே பார்த்தே சகாப்தே வர்த்தமானே விவகாரே ப்ரோ சக்தி சம்பத்ராணாமர்த்தே. இதில் போடு, ஒன்று ஒன்றா போடணும். ஓம் சுமுகாய நமக, ஏகதந்தாய நமக, ஓம் கபிலாய நமக, கஜகர்ணகாய நம, லம்போதராய நமக, குதாய நமக, விக்னராஜாய நமக, கௌரீ திராங்கணே திவான் சுத்தாம் புத்தி பிரியான் சாந்தாய நம, சண்டாய மா குணாதீதா நிரஞ்சனாய நமக, அகஞ்சம் நானாவித பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் காம் வருணாய நமக, ஓம் ஓம் காம் விநாயகாய நமக, விக்னராஜாய நமக, கௌரீபுத்ராய நமக, கணேஸ்வராய சிவான் சுத்தாம் புத்தி பிரியான் சாந்தான் சண்டா குணாதீதா நிரஞ்சனாய நமக, கணஞ்சாய நம, ஸ்வயம் தியாம் பீதாம் ரத்த வளதாய நமக, சாஸ்வதாய நமக, கதினே நமக, மகாகணபதி நானாவித பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
ஓம் பூர்வோசாதரும் கோஜீவனோ நாளி இரண்டம் தாம்பூலம் யதாஸ்தானம் சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. ஆதித்யன் தர்ப்பயாமி, சோமன் தர்ப்பயாமி, அங்கரன் தர்ப்பயாமி, புதன் தர்ப்பயாமி, ராகுன் தர்ப்பயாமி, கேதன் தர்ப்பயாமி, கேசவன் தர்ப்பயாமி, நாராயணன் தர்ப்பயாமி, மாதவன் தர்ப்பயாமி, விஷ்ணுன் தர்ப்பயாமி, ரிஷிகேசன் தர்ப்பயாமி, தாமோதரம் தர்ப்பயாமி. அப்படியே வச்சிருக்கல, அப்படியே தொட்டு கும்பிட்டு மெதுவாக ஏந்திரிச்சிங்க. இந்த புல்லை அவுத்து போடு,
அதில் போட்டுருமா?
போட்டு இந்த வேஷ்டி எடு, இந்த மாலை இங்கே வச்சுருக்கேன், மாட்டை கட்டுங்க, கட்டிட்டு நீ எடுத்து வச்சுக்கணும். ஓம் சிவப்பிரியாய மகா, ஓம் இச்சாசக்தி மகா கிரியா சக்தி மகா ஞானசக்தி ஜருணாபராஜ மகா ஜாஞ்சிவான் சண்டே வைஷ்ணவேன் பார்வத்தியமா பவனாசின்னி மகா. ஓம் பவஸ்ய தேவச பத்னி மகா, சர்வஸ்ய தேவசப்தினி மகா, உக்ரஸ்ய தேவசப்தினி மகா, பீமஸ்ய தேவசப்தினி மகா, மகோ தேவசப்தி சீதளாம் ஜா சர்வோபசாரான் சமர்ப்பயாமி.
கண்ணுக்குட்டி என்னது?
ம், இது பசுவுக்கு கொடுத்தாச்சு தம்பி.
ம்
கட்டி அடுத்தது கண்ணுக்குட்டி கட்டிடலாம். வாடா வாடா நின்றா. இருங்க இருங்க இருங்க. ஆ அப்படியே.
ஓம் சுமுகாய மகா ஏகதந்தாய மகா கபிலாய மகா கஜகர்ணகாய மகா லம்போதராய மகா விகடாய மகா விக்னராஜாய மகா கௌரிபிராங்கணேஸ்வராய சிவாய சுத்தாம் முக்தி பிரியாந்தாம் தான் சண்டாம் குண நானாவித பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. சுமுகாய மகா ஏகதந்தாய மகா கபிலாய மகா கஜகர்ணகாய மகா லம்போதராய மகா விகடாய மகா விக்னராஜாய மகா கௌரிபிரா நானாவித பத்திர புஷ்பாணி சமர்ப்ப. எல்லாரும் போட்டு போகணும்.
தலையை வளைச்சிக்கிட்டு.
ஓம் கணானந்த்வா கணம் தத்தாம் பிரம்மணாம் பிரம்மத்வதானத்தில் மகா கணபதி தெய்வம் சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. அப்படியே மாட்டுக்கு அந்த இதுக்கு
கண்ணுக்குட்டி.
சொல்லு கூட செஞ்சதையும் கூட எல்லாருக்கும் சொல்லு.
ஆ பிடிங்க, எல்லாம் தொட்டு கும்பிடுங்க. சின்ன ஐயர் தான் கொடுக்குறேன், பிடிங்க. பெரிய ஐயர் அங்கே நிற்கிறாருன்னா சின்ன ஐயர் கொடுக்குறேன்ல.
தச்சனை போடு, சும்மா கூப்பிடு, தச்சனை போடணும்.
ஆமாம், திருநீரெல்லாம் தரேன், பிடிங்க, தொட்டு கும்பிடுவாங்க. எல்லாருக்கும் ஊதி போடுறோம், வாங்கி வாங்கிக்கங்க. இந்தா நல்லா இருக்கணும், வேண்டிக்க. நல்ல புத்தியை கொடுக்கணும் எனக்கு, நல்லா வேண்டிக்கங்க. எல்லாம் நல்லா இருக்கணும், பிடிங்க. இந்த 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 சிறப்பாக சந்தோஷமாக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும்.
குங்குமத்தையும் கொடுத்து விடு.
வாரம்மா இந்த சிவனோட அருளும் அம்பாளோட அருளும் எப்போதும் கிடைக்கணும் உங்களுக்கு.
ரெண்டையும் சேர்த்து.
உட்கார உட்கார நீ உட்கார, நான் பூச்சி கொண்ட ஏன்ட்ட இல்ல. அதிகமா இருக்க மாட்டா இருக்கு.
ஐயா
பபுளு பாருங்க.
இந்த குங்குமம் தரா.
என்ன ஃபஸ்ட்டாக கட்டியிருக்கான மறந்தாச்சு.
ஆமாம், மறந்தாச்சு. சரி, முன்னே கட்டியிருந்தா பிச்சு தின்னுரு தம்பி, அதுக்காக தான் கடைசியாக கட்டுறது.
ம் சரி சரி.
ஆ சரிடா, இந்தடா வா, அவத்திக்கீரை கொடுத்துடலாம் மாட்டுக்கு.
குழல் மங்கையாளை
ஜோரா அடிக்குது தம்பி.
ஓர் பாகம் வைத்த அழகன் தம் மட்ட மாமலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி மலருமே.
ஏய் வாங்கடா கும்பிடுங்க. இந்த பசுக்கும் அவத்திக்கீரை கொடுத்துடலாம். போடி
வா, இந்தாங்க.
வா.
ஸ்தானம் சர்வோபச்சாராணி சமர்ப்பயாமி.
வா பிடிங்க.
அப்படியே இங்கே வச்சிரு. நம்மள பண்ண அப்படியே
ஐயா, உங்களுக்கு வந்து தீவனம் புண்ணாக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, வச்சிருங்க.
உள்ள வச்சிரு.
ஆ ரைட்.
ஆ சரி, கொண்டு வச்சிடுறேன் ஐயா.
சிங்கைக்காரங்கள் சிவனுக்கு வந்து நெத்தி பட்டை வாங்கி கொடுத்துருக்காங்க.
அக்கா வந்து பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ வச்சு தான் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. தாமரைப்பூ வந்து எங்கேயுமே கிடைக்கல. இன்னும் ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகும். தண்ணி இப்போ தான் வந்திருக்குது, இலைவ தான் இருக்க ஒழிஞ்சு எங்கேயுமே பூ இல்லை. அதனால் வந்து சேப்பு அரளி, இது நந்திவட்டப்பூ இதெல்லாம் வச்சு தான் இப்போ நெத்திப்பட்டையோடு சேர்த்து கொடுக்குறோம் உங்கள்கிட்ட. இந்த செவ்வந்தி, ரோஜா, முல்லை அரும்பு, மறிக்குழுந்து இதெல்லாம் வச்சு கட்டி மாலையாக கட்டி வச்சுருக்கோம். பூவும் தனியாக வாங்கி வச்சுருக்கோம். எல்லாம் சேர்த்து இப்போ கொடுத்துடலாம். இதை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து மகாலய அமாவாசை அன்னைக்கு தான் இதை கொடுக்க சொல்லியிருந்தாங்க. பார்சல் வந்து இன்றைக்கி தான் வந்துச்சு, அதனால் இன்றைக்கி தான் கொடுக்குறோம்.
பாருங்க, பாப்பாலாம் பூ பறிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாருமே பறிச்சு கொடுத்த பூ தான் இவ்வளவு இருக்கு.
அது இல்லாமல் ஆனந்தி.
ஆ கொடுத்துடலாம், கொண்டு போய் சிவனுக்கு கொடுத்துடலாம்.
ஐயா, சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கைக்காரங்கள் வந்து சிவபெருமானுக்கு வந்து நெத்தி பட்டை வாங்கி வச்சுருக்காங்க. எப்போதுமே அது இருக்கிற மாதிரி இதை சாத்தி வச்சிருங்க.
சாந்தி
வச்சு எப்போதுமே அதுக்கு அபிஷேகம் பண்ணுற போதெல்லாம், அர்ச்சனை பண்ணுறப்ப எல்லாம் அதை வச்சு பண்ணுற மாதிரி நல்லா அதை செட் பண்ணி வச்சுருங்க.
ஆ பண்ணி
ஐயா, சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள் அத்தனை குடும்பங்களும் சேர்ந்து நல்லா இருக்கணும்னு அர்ச்சனை பண்ணிருங்க ஐயா.
சகுடும்பத்தியா சம்தாபிடாபயாரார்த்தம் தங்களாரட்டாகாமியார்த்தம் ஜடாயே பரீஸ்வராய நமக.
இந்த நெத்திப்பட்ட ஐயா எந்த நேரமும் தெரியணும் இங்கேருந்து பார்த்தா.
சூப்பராக இருக்குண்ணா.
பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாரு தம்பி. எவ்வளோ பார்த்து எவ்வளோ அருமையாக வாங்கியிருக்காங்க பாருங்க. அது பாக்கியம் அனுப்பியிருக்காங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை அது அதுதான் பெருசு.
அதான்
சொன்னதே கரெக்டாக செஞ்சிட்டாங்க.
கரெக்டாக வந்துருச்சு.
அதுக்கு தகுந்த மாதிரி அமைஞ்சிருக்கு பாருங்க.
ம்.
இங்க இருந்து பார்த்தா தெரிகிற மாதிரி செட் பண்ணி கட்டியிருங்க ஐயா. அதில்
சூரியனும் தான் நாங்கள் சந்தன தலையை போட்டு போடுவோம்.
ஓஹோ, ஆ ஆ இப்போ ஈஸியாக வந்துருச்சு அதில்.
ஆ ஆ
ஒரு பக்கம்
நல்லா அவங்க குடும்பத்தில் எல்லாம் அத்தனை பேரும் நல்லா இருக்கணும், நல்லா வேண்டிக்கிட்டு அர்ச்சனை பண்ணி விட்டுருங்க ஐயா.
அவ்வளோதான். வாங்கினவா நல்லா இருக்கணும், வாங்கி கொடுத்தவா.
அதுக்கு தகுந்த மாலை தம்பி, சிவபெருமானுக்கு ஏற்ற மாலை.
ம்.
சசிசேகராஜ நமக, வாமதேவாஜ நமக, விருவாட்சாஜ நமக, கபர்த்தினே நமக, காமராஜ நமக, கங்காதராஜ நமக, ராஜாய நமக, ஓம் காலகாலாய நமக, கிருபாதே நமக, ஓம் வரதராஜ நமக, மிருடாஜ நமக, ஜடாதராஜ நமக, கைலாசவாசினே நமக, கவசினே நமக, கடோராய நமக, உற்சாங்காய நமக, கருடாய நமக, ராமபிரியாய நமக. ஓம் நமஸ்தே துபகம் விக்னேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः. ஜடாயை பரீஸ்வராய நமः. கங்கம் சர்வோபச்சாரான் சமர்ப்பயாமி. சீதளாம்பிகாய மகா சிவப்பிரியாய மகா தியாதத்தி மகா கிரியாதத்தி மகா ஞான சத்தியமகா பராஜி மகா ஜாய நமः. நந்திகேஸ்வராய நமः. தெய்வம் தர்ஷாமி சர்வோபச்சாரான் சமர்ப்பயாமி.
அருள்மிகு ஸ்ரீ சௌந்தர நாயகி அம்மன் சமேத ஜடாயு.
My country ஃபுட்ல ஒன்று பார்த்தேன், ஒன்று பார்த்தேன், ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும்.
அப்படி வச்சுட்டு சாமி நேரம் அம்பாளுக்கு நேரம் பண்ணிக்கிட்டு மூணு.
ஆ அப்படியே இல்லை.
சரி.
எல்லாரும் தான் தெரியும்.
பாப்பா எல்லாம் எங்கே வந்துருக்கீங்க?
நான் குளிக்கரையிலேருந்து வந்திருக்கேன்.
நாங்க நான் வந்து கெழுகத்தூர்லேருந்து வந்திருக்கேன்.
கெழுகத்தூர்லேருந்து வந்திருக்கேன்.
கெழுவத்தூரா கெழுகத்தூரா?
கெழுகத்தூர்.
கெழுவத்தூர்.
கெழுவத்தூர்.